கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ இப்போ தான் எப்போவுமே சொல்லுங்கிறேன், எப்போ பிரச்சனைனா இன்னொருத்தரை பார்த்தா தான் கற்றுக்கிறதுக்கு நேரம் அதிகமாக எடுத்துக்கிறேன்னு எப்போ எதை வச்சு சொல்கிறேன்னா, ரெண்டு பேரும் ஒன்றா போனால் அவன் டக்குன்னு கற்றுக்கினா நான் கற்றுக்கல அப்படின்னு தானே. நான் கற்றுக்கினா இல்லையா? கற்றுக்கினேன். அவன் எப்படி சொல்கிற எப்படி சொல்கிற? டூ டைப்ஸ் ஆஃப் பாடி தெரியுமா உனக்கு? ஃபிசிக்கல் பாடியில், இந்த ஹோல் பாடியில், இந்த உலகத்தில் முழுசுமாக இருக்கிற பாடியில் ரெண்டு விதமான உடல் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன். புரியுதா? இருக்குதா? இருக்குதா இல்லையா? தெரியல. நீ கற்றுக்கல, பரீட்சையில் பாஸ் ஆகிட்ட, ஒன்பதாவது பாஸ் ஆனியா? பாஸ் ஆகிட்ட. ஒன்பதாம் கிளாஸில் வந்து பாடத்தில் தெரியுமா அது உனக்கு? பயன்பாட்டில் இல்லைன்றதுனால விட்ட. வாம் பிளட்டு கோல்ட் பிளட்டு வச்சுக்கிறியா? வச்சுக்கிறியா? அப்போ ரெண்டு டைப் தானே பாடிஸு. ஏன் இப்போ சொல்லலை? ஞாபகம் இல்லை. அப்போ ஞாபகம் இல்லாத தான் பச்சு வச்சுக்கிறேன். படிச்சதெல்லாம் என்னத்தை என்னத்தை பச்சு வச்சுக்கிறீங்கப்பா? ரொம்ப சீரியஸாக படிச்சிங்க தானே படிக்கும்போது என்ன ஆச்சுக்குவா? நாலு அடைவில் பூமி சுற்றுது படிச்சிங்க தானே எல்லாரும். ஆமாவா இல்லையா? பூமி சுற்றுதா இல்லையா? ஆமாம் தான். எப்போ பார்த்தீங்க? சத்தியமாக பூமி சுற்றுதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா? யாருன்னா நான் ஃபீல் பண்ணிக்கிறேங்க பூமி சுற்றின்னு இருக்குது. ஒரு காரில் போகிற கார் ஓடுது ஃபீல் பண்ணிக்கிறேன். ஒரு ட்ரெயினில் போகிற ட்ரெயின் ஓடுது ஃபீல் பண்ணிக்கிறேன். ஒரு ஃப்ளைட்டில் போனால் ஃப்ளைட்டு பறகுது ஃபீல் பண்ணிக்கிறேன். இந்த பூமி சுற்றுது எப்போனா ஃபீல் பண்ணியா நீ? எப்படி சுற்றுதுன்னா உடனே டக்குன்னு சொல்கிற? எப்போனா ஃபீல் பண்ணிக்கிறியா? ஆனால் என்ன சொல்கிற? சுற்றுதுன்னு கரெக்டாக சொல்கிற. எல்லாருமே சொல்கிறீங்க ஆமாம் பூமி சுற்றுது. நீங்கள் எல்லாரையும் முட்டாளாக்கிட்டானுங்க தெரிந்தா? நான் மட்டும் தான் கொஞ்சம் தெளிவாகிறேன். என்ன நான் ஃபீல் பண்ணல, அதனால் என்ன தெரியாதுன்னா பூமி சுற்றுதுன்னு சொல்லிடுறாங்க. எனக்கு தெரியாது. எனக்கு தெரில தானே? தெரியலையா? தெரியுதா? கடவுள் என்னை எப்படி பண்ணிக்கிறான்? தெரியாத மாதிரி தானே பண்ணிக்கிறான். தெரியாத விஷயத்தை நான் ஏன் தெரிஞ்சுக்கினேன்? உயிராக தானே இருக்கிறேன். உயிராக தானே, எல்லாம் உயிராக இருக்கிறீங்க தானே. உயிர் எப்படி இது? உபதேசம் வாங்காத உனக்கு தெரியும் நினைக்கிறீங்க? இந்த கேள்வி கேட்டீங்க, உயிராகிறிய உயிர்னா எப்படி இதுன்னு கேட்டியா? அப்பனா கேட்டியாயா?
அதனால் நான் கற்றுக்கல அவன் கற்றுக்கினா டைம் எடுக்குது, டைம் எல்லாம் கிடையாது. உனக்கு கற்றுக் கொடுக்கணும்னு முட்டாளாக இருந்தால் என்ன பண்ணுவ? உனக்கு ஒருத்தன் கற்றுறான்ல, அந்த பீஸே வேஸ்ட்டு பீஸ் என்ன பண்ண போகிற? யார்கிட்ட கற்றுக்கின? என்னத்தை கற்றுக்கினா? அவன் கற்றுக்கினா. ஒருத்தன் அவன் சொன்னதை திருப்பி சொல்கிறது கற்றுக்கிட்டா? முதல்ல கற்றுக்குதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கினியா? முதல்ல இன்ஃபர்மேஷனை வாங்குறது பேர் கற்றுக்கிட்டா? கற்றுக்குதுன்னா கற்றுக்குதுன்னா என்னன்னே கற்றுக்காத, நீ என்னத்தை கற்றுக்கின? இதில் வர டைம் வர எடுக்கலன்னு ரெண்டாவது கேள்வி வரும். இருந்தாலும் கேள்வி கேட்க சொல்லிட்டே நம்ம என்ன பண்ணுவோம்? என்ன கற்றுக்கிறதுக்கு என்ன டைம் எடுப்பாங்க? கற்றுக்கிறதுக்கு டைம் தேவைப்படுதா? இல்லை டைமில் கற்றுக்கிறியா? உனக்கு கற்றுக்கிறதுக்கு டைம் தேவைப்படுதா? இல்லை டைம் உனக்கு கற்றுக் கொடுக்குதா? காலம்தான் உனக்கு கற்றுக் கொடுக்குது. காலம்தான் பதில் சொல்லணுன்னே சொல்லுவாங்க. கேள்விக்கான பதில் யாருக்கிட்ட இருக்குதுன்னா காலத்துக்கிட்ட இருக்குது. ஆல்மா கற்றுக்கிறதுக்கு என்ன காலம் தேவைப்படுது? காலம் இருந்தால் தான் நீ கற்றுக்கவே முடியும். காலம் இல்லைன்னா என்ன பண்ணுவ? கற்றுக்க முடியாது. எத்தனை பாடத்தை நான் உனக்கு சொல்லி கொடுத்தாக்கா செக்ஸை பற்றி ஒரு நாலு வயசு குழந்தைக்கு புரியும். பதினாறு வயசுக்கிட்ட நான் எதுவுமே சொல்ல வேணாம், என்ன பண்ணாது இது. அப்போ எப்படி கற்றுக்குச்சே? எப்படியா இப்போ காலம் எடுத்துக்கிறாங்க எடுக்கலன்ற அப்படிலாம் கிடையாது. கற்றுக்க வேண்டியதை உன்னால் கற்றுக்காமல் இருக்க முடியாது. கற்றுக்க வேண்டியது உன்னால் என்ன பண்ண முடியாது, கற்றுக்காம. இப்போது திரும்பவும் சொல்கிறேன், நீ தேவை மீது அக்கறையாக இருந்தால் கற்றுக்காமல் எப்படி இருப்ப? உனக்கு தேவையில்லை. உயிர் எப்படி இருந்தால் மயிராக போச்சு எனக்கு என்ன, பூமி சுற்றுதுன்னு நான் பச்சு வச்சுக்கிறேன். அதுவும் எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில்? கொஞ்சம் பில்லியன் இருந்தால் தான் அதெல்லாம் தெரியும். ஆமாம், எல்லாருக்கும் தெரியும். தெரியாதவங்களாம் யார்? படிக்காதவங்க. படிச்சவங்க யார்? இவ்வளோ இவ்வளோ ஸ்பீடில் சுற்றுது. என்ன அவர்னா அவர் ஃபீல் பண்ணார்? அவரு இவ்வளோ டைம்லாம் போட்டு கரெக்டாக சொல்கிறாருல்ல, பூமியோட சுற்றளவு இத்தனாயிரம் கிலோமீட்ரு, இப்போ பர் செகண்டுக்கு இவ்வளோ தூரம் சுற்றுது, இப்படிலாம் படிச்சவர் உண்மையிலே ஃபீல் பண்ணாரா? சுற்றுற பூமியில் பில்டிங் கட்டுக்கிறோம் நின்றுனுக்குது, சுற்றுது சுற்றுதுன்னுக்குறான். எங்கன்னா சுற்றுதான்னு கேட்குறேன் நான். இப்போ கதை சொல்கிறான், ட்ரெயினில் உட்காந்து போய் நின்றேன்னா மரம்லாம் ஓடுதில்ல, அந்த மாதிரி பூமியில் சுற்றுறதுனால சூரியன் வந்து போகுதுன்னு. சூரியன் வந்து போதா நான் வந்து போகிறேன்னா? ட்ரெயினில் போனால் வேகம் வேகம் குறையுது கூடுது தானே. பூமியும் வேகம் கூடுது குறையுதுன்னு வர படிக்கிறீங்களா இல்லையா? படிச்சிக்கிறீங்களா? பூமி வேகம் கூடும் குறையும் படிச்சிக்கிறீங்களா? அப்போ கூடும்போது நீங்கள் எங்கே கண்டுபிடிச்சிட்டீங்க?
ரொம்ப நாள் பச்சை பச்சைன்னு இதில் வர கற்றுக்கிட்டு வர சரியாக இருந்து கற்றுக்கிறதுக்கெல்லாம் நேரம்லாம் பிடிக்காது. நேரம் தான் சார் அது கற்றே தரும். நேரம் தான் ஒன்று என்ன பண்ணா கற்றுக்கொள்ளுதே என்றதே நேரத்தோடு ஒத்திசைவு கொள்வது தான். கற்றுக்கிட்டே என்ன தான் நேரத்தோட ஒத்திசைவு கொள்வது தான். நேரத்தோடு ஒத்திசைவு கொள்றதுக்கு தேவையான அறிவு உனக்கு இருக்கணும். கரெக்டாக? அதெல்லாம் உனக்கு இயல்பாகவே இருக்குது, தானாகவே கிடைக்குது. அதனால தான் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி நீறான். நீ எவ்வளோ முயற்சி பண்ணால் என்னை வராமல் பார்க்காம இருப்பேன்னு நீ நினைக்கிற, முடியாது. எவ்வளோ முயற்சி பண்ணால் வருவான். உன் நண்பன்லாம் வந்தானா இங்கே உன்னை முழுசுன்னு சொல்லியா? உன்னை போய் கேட்டுக்கிறேன்ட்டு சொல்லியா? ஆல்மா ஆல்மா அதுதாண்டியா வந்த. தேவைக்கிறவனுக்கு தேவையானது தானாக என்ன பண்ணுதே கிடைக்குது. அப்போ எனக்கு தேவை என்னன்றது மேலே நான் கவனமாக தான் எல்லாமே நடக்குது. நான் வசதியாக வாழணும்னா நீ நீ தான் உட்காந்து நான் வசதியாக வாழறதுக்கு என்ன செய்யலாம்னு யார் யோசிக்கணும்? நீ யோசிக்கணும். அப்போ வசதியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கு என்ன கற்றுன்னு செய்யலான்னு செய்யலாம். செய்கிற செய்கிற செயலை மற்றவங்களுக்கு உதவியாக வரணும்னு நினச்சிட்டியானா இவ்வளோதான் கதை. புரியுதா? இன்னொருத்தர் கூட போய் நிற்கக்கூடாது. அவர் வேகமாக கற்றுக்கிறாரு, சீ மெதுவாக கற்றுக்கிறாரு. ஒரு கார் ஓட்ட கற்றுக்கிறாரு, நீ உனக்கு கஷ்டமாகுது, அவர் சீக்கிரமாக கற்றுக்கினாருன்னே வச்சுக்குவோம். சும்மா கியர் போடுறதுக்கு, ஸ்டேரிங் பிடிக்கிறதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கினாரு. அவர் அவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாரு, உனக்கு ஆர்வம் இல்லை. புரிஞ்சிச்சா? இப்போ ஏன் கற்றுக்கல நீ? தேவைப்படல உனக்கு அது, அது மேலே அவ்வளோ அக்கறை இல்லை. எனக்கு வாழ்க்கையே கார் ஓட்டி தான் பழகி போகிறேன்னா எப்படி ஓட்டு வருவா காரை? யாருன்னா ஃப்ரெண்டு விட்டு இருந்தானா கூட எடுத்து என்ன பண்ணுவார் ஓட்டியே? நீ என்ன பண்ணுவ? தள்ள கொட்டி கியர் இதை தான் நான் கூட போடா ரெண்டு கம்முன்னு உட்காந்துப்பேன். ஏன் அப்போ கற்றுக்கிட்டு எங்கே இருக்குது? தேவை இருந்தால் என்ன பண்ணுவ? கற்றுப்ப. love லெட்டர் எப்போ கற்றுக்கிறேன் சொல்லேன்? பத்து வயசில் காதல் கடிதம்லாம் முடிஞ்சுதா? பிடிச்சது பிடிச்சதா உனக்கு? ஏன் பிடிக்கல அந்த வயசில்? அப்போ தேவையில்லை. இப்போ கேட்காம இருக்கும் போதா எப்போ பார்த்தாலும் அதானே பாட்டு வந்துனே இருக்குது. வருதா இல்லையா? ஒன்றும் நான் ரீல் பார்க்க போனவொடனே இப்படி ஆட்டின்னு சூத்த ஆட்டுறாளுங்களை பார்ப்பியா பார்க்க மாட்டியா? யார் கற்றுக் கொடுத்தாங்க? ரீலை பார்த்துனே இரு, ஆட்டு பேர் திரும்பி தள்ளு திரும்பி தள்ளுன்னு யாருன்னா சொன்னு கொடுத்தாங்களா? ஐஸ்வர்யா கண்ணன் ஏன் வந்தாங்க? ஏன் வந்தாங்க? யாருன்னா கற்றுக் கொடுத்தீங்களா என்ன? இப்போ தேவைன்னா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஒன்றை கற்றுக்கிறீங்களா இல்லையா? புரியுதா என்ன சொல்கிறேன்னு? அப்போ மேட்ரு எங்கே இருக்குது? தேவையின் அழுத்தம் அதிகமாகிடுச்சேன்னா தண்ணில் உண்டேன்னா போயிடுச்சுன்னா நீந்துடுவேன். அதுமாதிரி நீந்த கற்றுக்கணுமா என்ன? நீந்த தெரியாதுன்றது ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா செத்துருவேன். ஆ எந்த தவளம் கொட்டா யார்கிட்ட போய் ட்ரைனிங் வச்சு கற்றுக்குச்சு? அதுவும் கால் கூட அதுக்காக மேலே பார்த்தேன் வேணும் பார்த்தேன்னு பார்த்து வெக்கமாக இல்லை நமக்கு. என்ன வர நாய் மாதிரி நீந்துறாருன்னுவாங்க. நான் எங்கேயும் கற்றுக்கலையா, கையும் காலையும் ஆட்டின்னு இருப்பேன் ஸ்விம்மிங் பூலில். இவர் நாய் மாதிரி நீந்துறாரு, நீந்துறதுனா எப்படி இருக்கணும்?
தண்ணில் மிதக்கணும் அவள் தானேடாப்பா, தண்ணில் மிதக்கணும் மூவ் ஆகணும், இவ்வளோ தானே. கற்றுக்குனா ஒரு ஆபத்து இருக்குது, எவன் என்ன சொல்லி கொடுத்தானோ அதே மாதிரி செய்வேன். ஆனால் தேவைன்னு போட்டு கற்றுனா எப்படி செய்வேன்? சொல்லிப்போ. ஏன் கற்றுக்கல? தேவைந்தா உன்னை யார் சொல்லி கொடுத்தாங்க இந்த கையை தாங்கன்னு? க கட்டையில் யாருன்னா அடிச்சா கையை எடுத்து போய் இப்படி வச்சுக்கோன்னு எந்த சேஃப்டி ப்ரிகாஷனில் உனக்கு சொல்லி கொடுத்தான்? கீழே வந்தால் கையை உன்னியே எவன் சொல்லி கொடுத்தான்? பைக்கில் ஒருத்தனும் அந்த பக்கம் வந்துட மாட்டான், உஷாரா பாரு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து அடியப்பட்டிருக்காது. பைக்கில் கீழே ஆக்சிடென்ட்னா இந்த பக்கம் தான் இருக்கும். ஏன் இந்த பக்கம் அடி யார் வாங்கியிருப்பானா? எவனும் அடிச்சிருப்பான். காயம் எந்த பக்கம்னு பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம் நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு. ரவுடி கேடிக்கெல்லாம் காயம் எந்த பக்கம் இருக்கான்? ஆக்சிடென்ட் ஆனால் எந்த பக்கம் இருக்கான்? புரியுதா? அப்போ இந்த பக்கம் யாரோ தட்டி விட்டாங்க, உன்னால் பேலன்ஸ் பண்ண முடியல. உன்னை பேலன்ஸ் இப்படி பண்ணி பண்ணி பழகிட்ட. ஏன் காலை வலது பக்கம் தூக்கி போட்டு இடது காலை நின்று இது ஊனி ஊனி என்ன பண்ணிட்டு நீ? ஆனால் இந்த பக்கம் உனக்கு ஆக்சிடென்ட்டு நடக்காது. எந்த பக்கம் தான் ஆக்சிடென்ட் நடக்கும்? அப்போ மூஞ்சில் அடிப்பட்ட வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இது ஆக்சிடென்ட்டா எவனா அடிச்சானான்ட்டு. புரியுதா? இது எப்படி கற்றுக்கின? தேவை இருந்தா ஏன் என்ன ஆராய்ச்சி பண்ணுற தேவை மனப்பான்மை இருந்தால் என்ன ஆகிடும்? கற்றுக்கிட்டு தேவைன்னு பாரு, எல்லாம் கற்றுப்பேன். பிரச்சனை எங்கே? டைமில் இல்லை. டைம் தான் நம்ம சொல்லிக் கொடுக்கும். தேவைன்னு இருந்தால் எதை கற்றுக்கலாம்? எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கலாம்? ட்ரெயினில் போய் நிற்கிறோம், ஆண்டி மாட்டினாங்க, என்ன கற்றுப்பேன்? அன்னைக்கு ப்ளூ ஃபிலிம் எடுத்து படம் பார்க்க முடியும், என்ன பண்ணுறது ஆண்டிக்கிட்டேன்ட்டு. எப்படி சாத்தியப்பட்டுச்சு? டீச்சர் இல்லாமல் வேலைங்க செய்கிறீங்களே, எப்படி செஞ்சீங்க? அங்கே யாருன்னா டீச்சர் உனக்கு சொல்லி கொடுத்தாங்களே? திருட கற்றுக் கொடுத்தாங்களா உனக்கு? யாருன்னா பொய் சொல்ல கற்றுக் கொடுத்தாங்களா? எவ்வளோ அழகாக பொய் சொல்கிறேன். எந்த ஸ்கூலில் பொய் சொல்ல கற்றுக் கொடுத்தாங்க? எப்படி இவ்வளோ அழகாக பொய் சொல்கிறீங்க? புராட்சி பண்ண திருத்துன்னு எந்த வாத்தியார்னா சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? பிட்டடிக்கிறதுக்கு யாருன்னா சொல்லி கொடுத்தாங்களா? சாக்ஸில் ஒழிச்சிக்கோ, கட்சி பிள்ளை மாதிரி பிட்டு பிட்டாக எழுதி வச்சுக்கோ, மற்றவங்க பார்த்தா புரியாத மாதிரி இருக்கட்டும், நானூறு பக்கத்தையும் எழுதின்னு போனேனாக்கா கஷ்டமாயிடும், நாலஞ்சு வரியில் பாயிண்ட் மட்டும் எடுத்து வச்சுக்கோ, இதை சொன்னால் ரீகால் பண்ணுறதுன்னு பிட்டு எழுதும் போதே நீ அறிவாளி ஆகிடுவே தெரியுமா உனக்கு? ஏன் சொல்லு? தெரிஞ்சிருவே. பிட்டு எடுக்காமே உன்னால் பரீட்சையில் பாஸ் ஆக முடியும். பிட்டு எழுத கற்றுக்கோன்றேன் நான். இது ஒரு ஐடியா. நீ உட்காந்து பிட்டு அடிக்கலன்னு எழுதிரு, மனப்பாடம் ஆகிடும். தூக்கி போட்டு போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்துடுவேன். நான் கற்றுக் கொடுத்துட்டு தானே இப்போ. சரிதா? நேரத்தில் என்ன செய்ய முடியும் நம்மளால்? கற்றுக்க முடியும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.